எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க கோவில் மருது சகோதரர்கள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் உயிர் தியாகம் செஞ்சு காப்பாற்றின காளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். 1000 லிங்கத்தை ஒரே லிங்கத்தோட அமைச்ச சகஸ்திர லிங்கத்தை இந்த கோவிலில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் 3 அம்பாள் சன்னதி, 3 சிவன் சன்னதி தனித்தனியாக காட்சி தராங்க. இந்த கோவில் கோபுரத்தில் உச்சியில் இருந்து பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மனோட கோவில் கோபுரம் தெரியுமா? அந்த காலத்தில் சம்பந்தர் சுந்தரால் பாடப்பட்ட தேவாரம் பாடல் பெற்ற தலம். தங்கத்தால் செய்யப்பட்ட பள்ளி அறையும் இந்த கோவிலில் நம்ம பார்க்கலாம். இவ்வளோ பெருமைகளை சுமக்கிற இந்த காளையார் கோவிலை பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கையிலேருந்து 18 கிலோமீட்டர்லையும் காரைக்குடியிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக எல்லா சிவன் கோயில்லையும் ஒரு அம்பாள் சன்னதி, ஒரு சிவன் சன்னதி தான் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த கோவிலில் 3 அம்பாள் சன்னதி, 3 சிவன் சன்னதி தனித்தனியாக காட்சி அளிக்கிறாங்க. ஸ்வர்ணகாளீஸ்வரர், ஸ்வர்ணவல்லி, சோமேஸ்வரர், சவுந்தரநாயகி, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி இந்த பெயர்களை கொண்டு தனித்தனியாக சன்னதியில் காட்சி தராங்க. 155 அரை அடி கொண்ட ராஜகோபுரம் மருது சகோதரரால் கட்டப்பட்டது. அதுக்கு பக்கத்தில் உள்ள சின்ன கோபுரம் பாண்டிய நாட்டு மன்னனால் கட்டப்பட்ட 5 நிலைகள் கொண்ட 90 அடி உயர கோபுரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 18ஆம் நூற்றாண்டில் மருது சகோதரர்கள் இந்த நாட்டினோட ராஜாவாக இருந்தார். அவர் இந்த கோவிலை சீரமைச்சு திருப்பணிகளும் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த சிவன் கோயிலுக்கு மிகப்பெரிய ராஜகோபுரத்தை கட்டணும்னு பிளான் பண்ணாங்க. மதுரை மீனாட்சி அம்மனோட கோவில் கோபுரம் எப்படி ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கோ அதே போல் இங்கே காளையார் கோவிலோட கோபுரமும் ரொம்ப சிறப்பாக அமையணும்னு பிளான் பண்ணி கட்டுனாங்க. இந்த காளையார் கோவிலோட கோபுரத்திலிருந்து உச்சிலிருந்து பார்த்தா 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மனோட கோவில் கோபுரமும் தெரியுமா அந்த காலத்தில். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோபுரத்தை வடிவமைச்சிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு 155 அடி உயரத்தில் ஒரு அழகான கோபுரத்தை கட்டியாச்சு. அடுத்து இந்த கோவிலுக்கு ஒரு தேர் செய்யணும்னு மருது சகோதரர்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்கு தேர் செய்கிறவர்கிட்ட போய் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த கோவிலுக்கு அழகான ஒரு தேர் செஞ்சு கொடுங்கன்னு. அதுக்கு என்ன கூலி வேணும் கேட்டதுக்கு அந்த தேர் செய்கிறவங்க, நான் தேர் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அதுக்கான கூலியை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு சின்ன மருதும் பெரிய மருதும் நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. தேர் செய்பவரும் தேர் செய்ய ஆரம்பித்து அந்த தேரை வந்து கோவில் வாசலில் நிப்பாட்டிடுவார். கோவில் திருவிழாவும் ஆரம்பிச்சிரும். ஆனால் தேரை இழுத்து பார்க்கும் பொழுது ஒரு இன்ச்சு கூட நகராது. அப்போ தான் பெரிய மருதுக்கு ஒரு யோசனை வரும். நம்ம தேர் செய்யும் பொழுது தேர் செய்பவருக்கு நம்ம கூலி எதுவும் கொடுக்காதனால தான் இந்த தேர் இழுக்க வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தேர் செஞ்சவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன கூலி வேணும் கேளுங்கய்யா அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இந்த ஒரு நாள் மட்டும் நான் ராஜாவாக வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு சின்ன மருது வாள் எடுத்து அந்த தேர் செஞ்சவரை வெட்ட போயிடுவார். அதுக்கு பெரிய மருது, பொறுப்பா, இவர் ஒரு நாள் ராஜாவாக வாழட்டும், நம்ம தேர் செய்யும் பொழுது அவர் என்ன கேட்டாலும் நம்ம கொடுப்போம் தானே சொன்னோம். ஒரு நாள் முதலமைச்சர் போல ஒரு நாள் ராஜாவா அந்த தேர் செய்பவர் ஒரே நாளில் பெரிய ஆளாக மாறிடுறாரு. அந்த தேரும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்க தேரில் உட்கார்ந்திருந்த அந்த ராஜாவாக இருந்த தேர் செஞ்சவர் வந்து தவறி கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு பயங்கர ரத்தத்தோட காயத்தோட இருப்பார். அவரை பார்த்த சின்ன மருது, நீ பேராசைப்பட்டேல, அதனால தான் இப்படி உனக்கு தண்டனையை சிவன் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேர் செஞ்சவர் சிரிச்சுக்கிட்டே கையில் இருந்த ஓலைச்சுவடியை பெரிய மருதுக்கிட்ட கொடுப்பாரு. அந்த ஓலைச்சுவடியில் இந்த தேர் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது விநாயகரோட உருவத்தை முதல்ல பதிக்கணும். அப்படி பதிக்கும் பொழுது அந்த தும்பிக்கை தொடர்ந்து உடஞ்சிக்கிட்டே இருந்தது. 3 முறைக்கு மேலே உடஞ்சா அந்த நாட்டோட அரசன் உயிர் இழந்துருவாங்கன்னு அர்த்தம். அதனால தான் இந்த ஒரு நாள் மட்டும் நான் ராஜாவாக இருக்கேன்னு கோரிக்கை வச்சேன். நீங்கள் இந்த நாட்டோட மிக சிறந்த ஒரு தலைவர், நீங்கள் கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு தேவை, நீங்கள் இந்த நாட்டுக்கும் நாட்டோட மக்களுக்கும் நீங்கள் ரொம்பவே தேவைப்படுவீங்க, அதனால தான் என்னோட உயிரை நான் தியாகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிடுவார். சுதந்திரத்திற்காக போராடின வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவங்களோட மொத்த குடும்பத்தையும் ஜெயிலில் அடைச்சி வச்சாங்க ஆங்கிலேயர்கள். அந்த செய்தியை கேட்ட சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தோட சிவகங்கையில இருந்து எட்டயபுரத்துக்கு போகிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவங்களோட குடும்பத்தாரும் வச்சிருந்த ஜெயிலை மொத்தமாக அடித்து நொறுக்கி இந்த ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த அத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களையும் காப்பாற்றிட்டு வராங்க. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் அவங்களோட மொத்த டீமும் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை அடையிறாங்க. இதை அறிஞ்ச ஆங்கிலேயர்களால் பொறுக்கவே முடியல. அதனால சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தூக்கிலிடணும்னு பிளான் பண்ணுறாங்க. அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க கூட இருக்கிற மொத்த படையையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் மிகப்பெரிய சிவன் பக்தன் என்பதை தெரிஞ்சுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். சின்ன மருதுவும் பெரிய மருது அவங்களோட மொத்த படையும் ஆங்கிலேயர்கள்கிட்ட சரணடையாம போனா இந்த காளையார் கோவிலை தரமட்டமாக ஆக்குவோன்னு அறிக்கை விடுறாங்க. இங்கே காரைக்குடி பக்கத்தில் உள்ள திருமயம் கோட்டையில் இருந்த மருது சகோதரர்கள் இதை பற்றி அறிஞ்சிக்கிட்டு ஆங்கிலேயர்கள்கிட்ட போய் சரணடைய போகிறாங்க. திருப்பத்தூருக்கு வந்த சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேரையும் தூக்கிலிட போகிறாங்க. ஆங்கிலேயர்களும் உங்களோட கடைசி ஆசை என்னன்னு கேட்கும் பொழுது பெரிய மருது, நான் என்னோட உயிர் இந்த உடலை விட்டு போனாலும் என்னோட தலை இந்த காளையார் கோவிலை பார்த்தபடி தான் இருக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. சின்ன மருதுவும் இந்தியா சுதந்திரம் அடையிறது தான் என்னோட கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இந்த கோவிலுக்காக உயிர் தியாகம் செய்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, 500க்கும் மேற்பட்ட வீரர்களையும் படுகொலை செஞ்சுருக்காங்க.
பெரிய மருது சொன்னபடியே காளையார் கோவிலை பார்த்தபடி அவரோட நினைவிடம் அமைஞ்சிருக்கு. அவரோட தலையும் அங்கே தான் புதைச்சிருக்கான். சின்ன மருது பெரிய மருது இவங்க ரெண்டு பேரை தூக்கில போட்ட இடத்த நம்ம பஸ்ஸில் போகும்பொழுதே பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட தலைவர்களெல்லாம் உயிர் தியாகம் செஞ்சு காப்பாற்றின இந்த காளையார் கோவிலில் தமிழர்களான நம்மள பல பேர் இன்னும் போகாமல் இருந்திருக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. 1000 சிவ ஆலயங்களுக்கு சென்ற பலனை இந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலே நமக்கு கிடைக்கும். அது எப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இந்திரன் ஒவ்வொரு சிவ ஆலயங்களை தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். இந்த காளையார் கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணும் பொழுது இங்கு உள்ள சிவனை பார்த்ததுக்கப்புறம் 1000 சிவன் கோவிலுக்கு போன பலன் இந்த ஒரு கோவிலே கிடைச்ச மாதிரி அவர் உணர்றாரு. அதனால தான் இந்த 1000 லிங்கத்தை ஒரே லிங்கமாக வடிவமைச்ச சகஸ்ர லிங்கத்தை அவர் கையால் வடிவமைச்சிருக்காரு. இங்கே பெரிய கோபுரம் வழியாக செல்லும் பொழுது சோமேஸ்வரர் சன்னதி வரும். சோமேஸ்வரர் சன்னதிக்கு லெஃப்ட் சைடு தான் அந்த 1000 லிங்கத்தை ஒரே லிங்கத்தோட வடிவமைச்ச சகஸ்ர லிங்கத்தை நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு ஏன் காளையார் கோவில்னு பேர் வந்தது தெரியுமா? வரகுண பாண்டியன் இந்த இடத்துக்கு வந்திருக்கும் பொழுது இந்த
நிற்கிற இடத்த சுற்றி சிவலிங்கங்களாக நிறைஞ்சிருக்கு.
சிவலிங்கத்தை மிதித்து நம்ம எப்படி நடந்து போகிறதுன்னு தடுமாறி நின்றுட்டு இருக்க சமயத்தில் ஒரு காளை நடந்து வந்து வரகுண பாண்டியனை ஏற்றிக்கிட்டு போச்சான். வரகுண பாண்டியனை ஏற்றிட்டு போகிற அந்த காளை கால் வைக்கிற இடம் எல்லாம் சிவலிங்கங்களே இல்லையாம்.
அந்த காளை போய் இறக்கி விட்ட இடத்துல தான் சிவன் மீனாட்சி வரகுண பாண்டியனுக்கு காட்சி தராங்க.
காளை வழிகாட்டிய தலம் என்பதனால்தான் இந்த கோவிலுக்கு காளையார் கோவில் என்ற பெயர் உருவானதாம். அதே போல் இங்கு உள்ள சிவன் இளமையோட தோற்றத்தோடு இருக்கிறதுனால தான் காளையார் கோவில் என்ற பெயரும் வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலில் ஒரு சுயம்பு லிங்கம் இருந்திருக்கு. அந்த சுயம்பு லிங்கத்தை தங்கத்தால் உருக்கி அந்த லிங்கத்து மேலே ஊற்றுனதுனால தான் ஸ்வர்ண காளீஸ்வரர் என்ற பெயர் உருவானதாம். காளி தேவி அசுரனை கொன்றதுக்கப்புறம் இங்கு உள்ள குளத்தில் முங்கி குளித்ததுக்கப்புறம் அவங்க உடம்பு ஃபுல்லாக தகதகன்னு மின்னி ஸ்வர்ண வள்ளியாக இருக்காங்க. இங்குள்ள சிவனை மணந்ததுனால ஸ்வர்ண காளீஸ்வரர் ஸ்வர்ணவல்லி என்ற பெயரோட காட்சி தராங்க. இந்த கோவிலில் 3 பள்ளி அறைகளை பார்க்க முடியும். ஆனால் இந்த கோவிலில் ஒரு பள்ளியறை மட்டும் தங்கத்தால் செஞ்சுருப்பாங்க. உலகத்தில் எங்கேயுமே பள்ளியறை தங்கத்தால் செய்யப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த கோவிலில் நீங்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட பள்ளியறையை பார்க்க முடியும். பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த கோவில் ரொம்பவே பெருசுங்க. ரொம்ப நிதானமாக நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும். இந்த கோவிலை சுற்றி வரும்பொழுதே தெரியும் இது ரொம்ப பழமையான கட்டிடங்கள்னு.
கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற கோபுரத்தை பார்க்கும் பொழுதே அப்படியே அசந்து போய் நின்றுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்க. 16ஆம் நூற்றாண்டில் கட்டினாலும் இப்போ வரைக்கும் ஒரு சின்ன இடத்துல கூட விரிசல் விடாமல் சூப்பராக இருக்கும் அந்த கோவில். கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. முன் ஜென்மங்களில் புண்ணியம் செஞ்சவங்களால் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு செல்ல முடியுமா? யாரெல்லாம் காளையார் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் காளையார் கோவிலுக்கு கண்டிப்பாக போவீங்க அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த காளையார் கோவிலை பற்றின விஷயங்கள் எல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.